Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இந்த குழந்தை என் பிள்ளைக்கு பிறக்கல. தகாத உறவால் ஏற்பட்ட சந்தேகம், வில்லியாக மாறிய கொடூர பாட்டி, நொடியில் முடிக்கப்பட்ட பெண் குழந்தை, அலறவிடும் அரியலூர் சம்பவம். அரியலூர் மாவட்டம் செந்துறைக்கு அருகே அமைந்துள்ளது கோட்டைக்காடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவருக்கும் சந்தியா என்ற பெண்ணுக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு இரண்டு வயதில் ஒரு மகனும் ஒன்றரை வயதில் ஒரு மகளும் உள்ளனர். மனைவி சந்தியா இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருக்கும் சமயத்தில் கணவன் ராஜாவுக்கு சிங்கப்பூரில் வேலை கிடைத்திருக்கிறது. அங்கு ஏசி மெக்கானிக்காக வேலை செய்து வரும் ராஜா அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். மேலும் ராஜா வெளிநாட்டிற்கு சென்றபோது கர்ப்பிணியாக இருந்த சந்தியா அடுத்த சில மாதங்களில் குழந்தை பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் சந்தியா தனது குழந்தையை மகனிடம் கொடுத்துவிட்டு அருகில் உள்ள பால் பண்ணையில் பால் ஊற்ற சென்றுள்ளார். பின்னர் அவர் வீட்டிற்கு வந்து பார்க்கும்போது அந்த பச்சிளங்குழந்தை சுயநினைவு இல்லாமல் வாயில் மண்ணுடன் கிடந்திருக்கிறது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சந்தியா தனது குழந்தையை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அப்போது அந்த குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். மருத்துவர் சொன்னதை கேட்டு அதிர்ந்து போன சந்தியா தனது மகளை பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறி துடித்தார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த தளவாய் போலீசார் குழந்தையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சந்தியா கொடுத்த புகாரின் பேரில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து குழந்தை இறந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது சந்தியா இது குறித்து பேசிய போது, தனக்கு பெண் குழந்தை பிறந்ததில் இருந்து இந்த குழந்தை என் மகனுக்கு பிறந்ததில்லை, உனது காதலனுக்கு பிறந்தது என கூறி மாமியார் விருத்தம்பாள் அடிக்கடி சண்டை போட்டு வந்தார். இதனால் தன்னுடைய குழந்தை இறந்த விவகாரத்தில் மாமியார் விருத்தம்பாள் மீது சந்தேகம் இருப்பதாக சந்தியா போலீசாரிடம் புகார் அளித்தார். இதனிடையே போலீசாரின் விசாரணை வளையத்தில் சிக்கிய விருத்தம்பாளை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று துருவி துருவி விசாரித்து வந்தனர். கூவாகம் இன்ஸ்பெக்டர் சித்ரா மற்றும் தளவாய் போலீசார் நடத்திய நீண்ட நேர விசாரணைக்கு பிறகு நான் தான் குழந்தையின் வாயில் மண்ணை அள்ளி போட்டேன் என்று ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து விருத்தம்பாள் கொடுத்த வாக்குமூலம் அங்கிருந்த போலீசாரை நடுநடுங்க வைத்தது. அன்றைய தினம் இரண்டு குழந்தைகளும் வீட்டில் விளையாடி கொண்டிருந்தன. அப்போது எனது மகனுக்கு பிறந்த பேரன் மீது பேத்தி மண்ணை அள்ளி போட்டு விளையாடினார். இதனால் ஆத்திரமடைந்த நான் பேத்தி வாயில் மண்ணை அள்ளி போட்டு கொலை செய்தேன் என அந்த வாக்குமூலத்தில் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் பேசியிருக்கிறார்.
தொடர்ந்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு மூதாட்டி விருதம்பாளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தகாத உறவு சந்தேகத்தில் பாட்டியே தனது பேத்தி வாயில் மண்ணை போட்டு கொலை செய்த சம்பவம் அரியலூரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.